வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே ஹோட்டல் போனால் பெரும்பாலும் ஆர்டர் பண்ணுற ஒரு டிஷ் தான் பட்டர் சிக்கன் கிரேவி. இதை ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலையே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பட்டர் சிக்கன் கிரேவி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். இங்கே நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம கிரேவிக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. ஆறு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்குல வெட்டி வச்சிருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததா அஞ்சு தக்காளியை இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, ரெண்டு இன்ச் இஞ்சியையும் இது கூட சேர்த்துக்கலாம். பத்துல இருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு கடைசியா கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு மூடியை போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வைக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மிக்சியில போட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்புல ஒரு பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆன உடனே நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை பேன்ல சேர்த்துடலாம். இப்ப அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு மூடி போட்டு மூடி இந்த சிக்கனை நல்லா வேக வைங்க. சிக்கன் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். நமக்கு தேவையான கிரேவியை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண பாத்திரத்தை அடுப்புல வச்சுக்கோங்க. இப்ப நாலு டேபிள் ஸ்பூன் பட்டர், நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்துல அடுப்பை ஸ்லோவா வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாமே தீஞ்சு போயிடும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர்ல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வடிகட்டி இதுல சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஹோட்டல்ல நம்ம சாப்பிட்ற கிரேவி நல்லா சில்கியா ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு இந்த ஸ்டெப் தான் முக்கியமான காரணம்.
இப்போ மசாலா கூட இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். இன்னொரு பக்கம் நம்மளோட சிக்கன் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ஓப்பன்லேயே வச்சு குக் பண்ணுங்க. அப்பப்போ கிரேவியையும் ஓப்பன் பண்ணி பார்த்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை அப்படியே எடுத்து நம்மளோட கிரேவியில் கொட்டிடலாம். இதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு மறுபடியும் அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். கிரேவி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் கொஞ்சமாக கசூரி மேத்தியை எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்மளோட மேஜிக் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணுறதுக்கான டைம் வந்தாச்சு. வழக்கமாக பட்டர் சிக்கன் கிரேவி பண்ணும்போது ஹோட்டலில் ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் எப்போவுமே ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒன்று. அப்படியே ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம வாங்கினாலும் அதோட யூசேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து இந்த கிரேவி வரணும் அப்படின்னா இங்கே நான் ஒரு டீஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான restaurant style butter chicken gravy ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.